இன்னும் எதுக்கு நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்? சீக்கிரம் சாப்பிடலாம்.
என்ன காம்பினேஷன்டா இது? பாலும் கொடுத்துருக்கான், சூப்பும் கொடுத்துருக்கான், இதில் எதை குடிக்கிறது?
நீங்க உங்க டீயை குடிங்க, நான் பால் குடிச்சுக்கிறேன்.
இது என்னடா வெள்ளை வெள்ளையை பெருசு பெருசாக ரெண்டாக வெட்டி வச்சிருக்கான், என்னது இது?
இது ஏதோ அவிச்ச முட்டை மாதிரி தெரியுது, ஆனா இவ்வளவு பெருசா இருக்குதே.
இது என்னடா இவ்வளோ பெருசாகுது, அனகொண்டா முட்டை மாதிரி.
சாப்பிடும் போது இப்படி நாராசமா பேசாதீங்க. சாப்பிட எப்படி பிடிக்கும்?
சாரிடா சாரிடா.
ஐயா, என்னது இது?
அடே பால் தானடா, எதுக்கு எப்படி ரியாக்ஷன் கொடுத்துனுக்குற?
சித்தி, பால் ஒரே கவுச்சி அடிக்குது. என்ன பாலா இருக்கும்? ஆட்டுப்பால் மாட்டுப்பால் எல்லாம் நம்ம குடிச்சிருக்குமே, எல்லாமே நல்லா தானே இருக்கும். இது என்ன புது வகையா இருக்குது?
இரு, டீயை குடிச்சு பார்க்கலாம். ஐயா என்னடா இது டேஸ்ட் இன்னும் வித்தியாசமாக இருக்குது, ரொம்ப கவுச்சி ஸ்மெல் வருதுடா. அடே ஒருவேளை அந்த லூஸு பாலை சூடு பண்ணாமே டீ போட்டானா?
ஒருவேளை இருக்குமோ? இந்த பாலும் பச்சை பாலா இருக்குமோ? சூடு பண்ணாம கொடுத்ததுனால டேஸ்ட் ஒரு மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
பார்க்க எல்லாம் நல்லா இருக்கு, ஆனால் சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப கன்றாவியாக இருக்குது. சரி சரி, அந்த வெள்ளை வெள்ளையாக பெருசு பெருசாக இருக்கே முட்டை மாதிரி, அது கூட அது எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்லாம்.
இந்தாங்க, சாப்பிட்டு பாருங்க.
அம் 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 அம்.
எப்படி இருக்கு சித்தி?
டேய் இது வெறும் அவிச்ச முட்டைடா, இதில் உப்பும் போடல, பெப்பர் பொடியும் போடல, எதையோ சாட் மசாலா போட்டு வச்சிருக்கான் அந்த லூஸு. இவன்லாம் எப்படிடா செஃப்னு ஊருக்குள்ளே சுற்றிட்டு இருக்கான்? சாதாரண சமையல் கூட தெரியலடா இவனுக்கு. இந்த சாப்பாட்டை சாப்பிடு எப்படி தான் இந்த மகாராஜாவும் மகாராணியும் இந்த உயிர் வாழ்கிறாங்க இந்த ஊரில்.
அட கடவுளே, சாப்பாடு சரியில்லைன்னா ரொம்ப கஷ்டமாச்சே சித்தி. இப்ப என்ன பண்றது?
டேய் இதுக்காகலாம் கோச்சிக்காதடா, அந்த செஃப் வரட்டும், அவன்கிட்ட சொல்லி இந்த முட்டை மேலே கொஞ்சம் மஞ்சள் பொடியும் மிளகாத்தூளும் உப்பும் போட்டு நல்லா எண்ணெயில் போட்டு லைட்டாக வறுத்து கொடுக்க சொல்லலாம். அப்புறம் சாப்பிட்டு பாரு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
சரி, அப்ப இந்த பால் என்ன பண்றது? ஒரு பாட்டில் பால் இருக்குது, வேஸ்டா போயிடுமே.
அதுக்கே கவலைப்படுற? அதை ஒரு குண்டால ஊற்றி இஞ்சி நல்லா தட்டி போட்டு கொஞ்சம் ஏலக்காவும் தட்டி போட்டு குடிச்சோன்னு வச்சுக்கோ, நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த கவுச்சி ஸ்மெல்லாம் தெரியாது. அவன் வரட்டும், அவன்கிட்ட சொல்லி இதெல்லாம் மாற்ற சொல்லலாம்.
சித்தி, நீங்க சொல்ற மாதிரி அதை மாத்திட்டா சரியாயிடுமா?
கண்டிப்பாக டேஸ்ட்டாக மாறிடும், கவலைப்படாத. இரு, அவன் வரட்டும், அவன்கிட்ட சொல்லுவோம். ஆமாம், அது என்ன சூப்பு? அதையும் எடு, அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
சித்தி, ரெண்டு பவுல்ல இருக்குது, நீங்க ஒண்ணு எடுத்துக்கோங்க, நான் ஒண்ணு எடுத்துக்கிறேன். எப்படி இருக்குன்னு பாப்போம். இதாவது நல்லா இருக்கா இல்ல கன்றாவியா இருக்கான்னு. அருமையா இருக்கே. இந்த மாதிரி சூப்பை நான் வாழ்நாள்ல குடிச்சதே இல்லை. ரொம்ப டேஸ்டா இருக்குது. எதை போட்டு இதை பண்ணிருப்பாங்க?
சூப்பு அமிர்தமாக இருக்குதுடா. இது என்ன சூப்பாக இருக்கும்? சிக்கனாக இருக்குமா, மட்டனாக இருக்குமா, இல்லை ஆஸ்ட்ரிச்சை போட்டானா?
ஒருவேளை காடை சூப்பா கூட இருக்கலாம். கால் காலா நின்னு இருக்கு பாருங்க. ஆனா ஏன் இது பச்சை பச்சையா இருக்குது?
டேய் ஒருவேளை வெத்தலையை போட்டு வெத்தலை சூப்பு பண்ணியிருப்பான்டா, பச்சை கலரில் இருக்குது பாரு.
ஆனா வெத்தலைக்கு கால் இருக்குமா?
அப்போனா அது காடை சூப்பாக இருக்கும்டா. இரு, அவனே வரான், அவன்கிட்ட கேட்போம்.
என்னப்பா கண்ணுக்குட்டி, நான் கொடுத்தமைச்ச டிஃபன்லாம் உனக்கு பிடிச்சிருந்ததா?
ஏன்பா சுனில் செட்டி, இது என்ன பாலுப்பா ரொம்ப கவுச்சி அடிக்குது, குடிக்கவே முடியல. ஆட்டுப்பாலா மாட்டுப்பாலா? ஒருவேளை கழுத பாலை டீ போட்டுட்டியோ?
மேடம், அது ஆட்டுப்பாலோ மாட்டுப்பாலோ கழுதைப்பாலோலாம் கிடையாது, அது ஒட்டகப்பால். அதான் லைட்டாக கவுச்சி அடிக்குது. நீங்கள் இதுக்கு முன்னாடி அதை குடிச்சது இல்லையா?
என்னது ஒட்டகப்பாலா? அதான் இப்படி இருக்குது.
ஏன் உங்களுக்கு பிடிக்கலையா?
பா, தயவு செஞ்சு இந்த பாலை கிண்ணத்தில் போட்டு கொஞ்சம் சூடு பண்ணி ரெண்டு இஞ்சி மிளகு அதில் இடித்து போட்டு சர்க்கரையும் கொஞ்சம் கொட்டி எடுத்துன்னு வாப்பா. என் பையனால் இந்த பாலை குடிக்க முடியல, பசியில் தவிக்கிறான் பாவம்.
எங்கள் ஊரில் இஞ்சியை தடை பண்ணியிருக்காங்க, அதனால் நான் இஞ்சி போட முடியாது. வேணும்னா உங்கள் பையனுக்காக கொஞ்சோண்டு போடுறேன்.
எதுக்குப்பா இஞ்சி தடை பண்ணாங்க?
ஏன்னா எங்கள் மகாராணிக்கு இஞ்சி பூண்டை கண்டாலே சுத்தமாக ஆகலை. அதனால தான் இந்த ஊரில் இருக்க எல்லாரும் எங்கள் மகாராணிக்காக இஞ்சி பூண்டு சாப்பாட்டை சேர்க்குறதே விட்டுட்டோம்.
ஏன்ப்பா இஞ்சியில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது, அது எதுக்கு உங்கள் மகாராணி வேணான்னு ஒதுக்கி வச்சுட்டாங்க? சரி, நான் மகாராஜா கிட்ட அதை பற்றி என்னன்னு கேட்டு பார்க்குறேன். எங்களுக்காக கொஞ்சம் போட்டு கொடுப்பா.
உங்களுக்காக போடுறதுல எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வெளியாளுங்க தானே, உங்களுக்கு நாங்கள் போட்டு தரோம்.
இந்த முட்டையில் பெப்பர் பொடியும் உப்பும் கலந்து எண்ணெயில் கொஞ்சம் லைட்டாக வதக்கி எடுத்துகிட்டு வாப்பா. ரொம்ப எண்ணெயில் போட்டு வதக்கினா டப்பால்னு வெடிச்சிடும். அதனால் லைட்டாக வதக்கி கொண்டு வா. அதை சாப்பிட்டு நாங்கள் இன்றைக்கி பசி ஆற்றிக்கிறோம்.
நான் செஞ்ச முட்டையும் உங்களுக்கு பிடிக்கலையா?
அந்த முட்டையை எதுவுமே போடாமல் அவிச்சு வச்சுருக்கேன். அது ஓரமாக வச்சு பார்க்கும்போதே எங்களுக்கு ஒமட்டிக்கிட்டு வருது. தயவு செஞ்சு அதையும் கொஞ்சம் மாற்றி செஞ்சு கொடுப்பா.
சரி, ஆக மொத்தம் உங்களுக்கு ஒட்டகப்பாலும் ஆஸ்ட்ரிச் முட்டையும் பிடிக்கல, அதை மாற்றி செஞ்சு கொடுக்குறேன்.
அப்படி சொல்ல முடியாது அங்கிள். நீங்க பண்ணி கொடுத்தீங்களே ஒரு சூப்பு, அது டாப்பு டக்கரு, அவ்வளோ டேஸ்டா இருந்தது தெரியுமா? இந்த மாதிரி ஒரு சூப்பு நான் குடிச்சது கூட கிடையாது.
ஆமாப்பா, சூப்பில் எந்த குறையும் சொல்ல முடியாது. சூப்பு நிஜமாவே நல்லா தான் இருந்தது. என்னப்பா அதில் ஏதோ காலெல்லாம் போட்டிருந்த, காடை சூப்பா இல்லை பச்சை பச்சையாக இருந்தது வெத்தலை சூப்பா? ஆமாம், கையில் என்ன வச்சுட்டு இருக்க? ரொம்ப நேரமாக அந்த கூடை போட்டு மூடி வச்சுட்டு இருக்க, என்ன இருக்கு அதில்?
அதுவா, நீங்களே பாருங்கள், திறந்து காட்டுறேன்.
ஐயோ அங்கிள், என்னது இது? பச்சை தவளைக்காவை கையில வச்சிட்டு இருக்கீங்க?
ஆமாப்பா, காலையில் ஒரு பச்சை தவளைக்காய் இருந்தது, அதை உங்களுக்கு சூப்பு போட்டு கொடுத்துட்டேன். மீதி தவளை கொட்டாவை எடுத்துகிட்டு போய் மகாராஜாக்கு சூப் போடணும்ல, அவருக்கு காலையில் இந்த சூப் போட்டு கொடுக்கலன்னா அன்றைக்கி நாளே சரியாக ஓட மாட்டேங்குதுன்னு சொல்கிறாரு. அதான் கிளம்பி போயின்னு இருக்கேன்.
என்னப்பா சொல்கிற, நாங்கள் குடித்தது தவளைக்காய் சூப்பா?
ஆமாம் சித்தி, எங்கள் ஊரில் இருக்கிறவங்களாம் இவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுக்கு காரணமே அந்த பச்சை தவளை சூப்பு தான். நீங்களே குடிச்சிட்டிங்கல்ல, உங்களுக்கும் நிறைய ஸ்ட்ரென்த்து கிடைக்கும், கவலைப்படாதீங்க.
டேய் கண்ணுக்குட்டி, ஓவராக குதிக்காத. நம்ம சாப்பிட்டதெல்லாம் வயிற்றுக்குள்ளே போய் நேற்றுக்கு நம்மளுக்கு ஜீரணமே ஆகிட்டு இருக்கும். இனிமேல் வாக்கு வாக்குனாலும் வாக்கு வாக்குனாலும் எதுவும் வெளியே வர போகிறதில்ல. விடு, சாப்பிட்டாச்சு, போய் ஒரு குட்டி தூக்கத்தை போடுவோம்.
சித்தி, இந்த என்ன சித்தி இப்படி ஆயி போச்சு?
பரவாயில்ல விடுடா, அது கூட டேஸ்ட்டாக தான் இருந்தது. நம்ம நம்ம ஊருக்கு போயிட்டோம்னா இதெல்லாம் நம்ம கிடைக்காதுல்ல, இதுவும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னு நினச்சி மறந்துரு.
ஏன் உங்களுக்கு தவளை சூப்லாம் பிடிக்காதா?
யோ சுனி செட்டி, இன்னுமா இங்கே நின்றுனுங்கிற? இனிமேல் எங்களுக்கு எது கொடுக்குறதுனாலும் முதல்ல அது கொடுக்குற பொருள் மேலே இதுக்கு பேர் இதுதான், இதுதான் நீங்கள் குடிக்க போறீங்கன்னு லேபிள் எழுதி ஒட்டியா கண்டதை கொடுத்து எங்களை காலி பண்ணிடுவ போல இருக்கு.
என்னது இது, என்னைக்கு இல்லாமல் தவளை கொட்டான் இப்படி எகிரி குச்சி ஓடுது? சித்தி கண்ணுக்குட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த தவளையை கொஞ்சம் பிடிச்சி கொடுங்கப்பா எனக்கு.
ஐயோ என் பின்னாடியே வருது.
டேய் உனக்கு நான் அண்ணன் சித்தியாடா, ஒழுங்கா நீயே ஓடி போய் அந்த தவளைக்காயை புடிடா. தவளைக்காய் வச்சே என்ன ஊரு விட்டு துரத்திடுவ போல இருக்குது.
என்னத்துக்கு இவங்க இந்த பச்சை தவளையை பார்த்து இப்படி பயப்படுறாங்க?
நீ இருக்கிறிய ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறிய தவள கொட்டாயா, மஜாவாய் நிக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, சோஜாவா இனிக்கிறிய வாட்டர் பாக்கெட் மூஞ்சி, நீ கண்ணுக்குள்ள காஞ்சி. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் கமெண்ட் பண்ணுங்க. பாய்.